خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ خلق الإنسان من صلصال كالفخار، وخلق الجان من مارج من نار، فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين ورب المغربين.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்கள் எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். வாரந்தோறும் நடைபெற்று வருகின்ற மார்க்க விளக்க நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான சில தகவல்களை உங்கள் முன்னால் பதிவு செய்ய நான் ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய வாழ்க்கை திட்டத்துக்காக எல்லா அம்சங்களையும் இஸ்லாம் மட்டும்தான் பூர்த்தியாக்கி தந்திருக்கிறது. அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரிதான், ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரிதான், குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரிதான், வியாபார விஷயங்களாக இருந்தாலும் சரிதான், அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கியதாக இஸ்லாம் மனித வாழ்க்கைக்கு பூர்ணப்படுத்தி தந்திருக்கிறது. அந்த வகையில் குடும்ப வாழ்க்கையில் சில முக்கியமான சில விஷயங்களை நாம் பார்ப்பது கடமைப்பட்டிருக்கிறோம். குடும்ப விஷயங்கள் பார்க்கின்ற முதல் அம்சம், பல விஷயங்கள் பேசப்பட வேண்டும். இருந்தாலும் குடும்பத்திலே பல விவாகரத்து போறதுக்கு சில அடிப்படையான காரணங்கள் இருக்கிறது. அவர் அந்த காரணங்களிலிருந்து தவிர்த்து கொள்ளணும் என்பதற்காக வேண்டி சில முக்கியமான தவறுகளை ஆண்களாகிய உங்களுக்கு நான் பதிவு சொல்ல ஆசைப்படுகிறேன். பெண்களுக்காக வேறு விதமாக பேச வேண்டும், அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது அவர்களுக்கு நாம் பேசிடலாம். திருமணம் முடித்தவர்களாக இருந்தாலும் சரிதான், இனிமேல் திருமணம் முடிக்க இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு சில முக்கியமான சில அறிவுரைகள், இஸ்லாம் சொல்கின்ற சில முக்கியமான அறிவுரைகளை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொண்டால் காலத்துக்கு ஏற்றதாகவும் நம்முடைய குடும்பத்தினுடைய மானத்தை பாதுகாப்பதற்கும் ஒரு ஏற்புடையதாக இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்து இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் மனிதன் தவறில் ஈடுபடுவதற்கு காரணம் இந்த ஆண் பெண் உறவுகள் சரியான முறையில் இல்லாததான். தன்னுடைய மனைவிடத்தில் எப்படி நடக்க வேண்டுமோ அந்த முறையில் நடப்பது கிடையாது. குடும்பத்தில் உள்ள பெண்கள் இருக்கிறார்களே, அவர்களோடு எப்படி நடக்க வேண்டுமோ அந்த முறையில் நடப்பது கிடையாது. குடும்பம் அல்லாத வெளிப்பெண்கள் இருக்கிறார்களே, அவர்களோடு எப்படி நடக்க வேண்டுமோ அது போல என்ன செய்யறதில்லை, நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்வதில்லை. அதனாலதான் பல விவாகரத்து குடும்பங்களை சிக்கலாம் வருவதை நாம் பார்க்கிறோம். மானங்களை இழந்து, ஊருடைய மானம் இழந்து, குடும்பத்தினே மானம் இழந்து, முஸ்லிம்கள் என்று சொன்னாலே இந்த அளவுக்கு சீரழியக்கூடிய அளவுக்கு நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் சீரற்று போயிருக்கிறது. அந்த வகையில் ஒரு ஆண் தனது மனைவியோடு எப்படியெல்லாம் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், என்னென்ன முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற சில தகவல்களை பதிவு செய்தால் நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற சில விஷயங்களை என்ன செய்து கொள்ளலாம், தவிர்த்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களாகிய உங்களை பார்த்து எப்படி சொல்லுகிறேன்னா, உங்களை நீங்க நல்லவர்கள் என்று ஒரு ஆள் சர்டிபிகேட் கொடுக்கணும்னா முதல்ல இஸ்லாம் என்ன சொல்லுது? பொம்பளை வாயிலிருந்து வரணும். பொம்பளை வாயிலிருந்து வந்தா தான் நீ நல்லவன் அர்த்தம். அது நான் சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. திருமதியில ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது செய்தியில பதியப்படுகிறது. என்ன செய்தின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அக்மலு முஃமினீன ஈமான் ஈமானன், அதாவது மூமின் மிக முக்கியமான அதிகமான விஷயம் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுற என்னன்னு கேட்டா, ஈமான் என்ன தெரியுமா, அதிகமா நல்ல உள்ளம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது அஹ்ஸனுஹும் குல்கன் வ கியாருக்கும் லிசானிஹிம் குல்கா, என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய மனைவியுடைய வாயிலிருந்தே நீங்கள் நல்லவர் என்று சர்டிபிகேட் வாங்குகிறீர்களே, அதுதான் உங்கள மிகச்சிறந்த ஒரு மனிதர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. பண்புகள் எது சிறந்த பண்பா? உங்களுடைய மனைவியோட வாயிலிருந்தே நீங்க நல்லவர் என்கின்ற சர்டிபிகேட் வரணும், வந்தா தான் நீங்க நல்லவர் என்ற அர்த்தம், பண்புல நல்லவர் என்ற அர்த்தம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஏன் இது பொம்பளை இருந்து வாயிலிருந்து ரசூலுல்லாஹ் சொல்றது காரணம் இருக்கிறது. பொம்பளையை பொறுத்த வரைக்கும் லேசில் ஒரு ஆளை பாராட்டவே மாட்டாங்க. அதாவது அது அதை விட முக்கியமாக கட்டின புருஷனை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்கள்ட்ட பெரிய அளவுல என்ன செய்ய மாட்டாங்க, நல்ல விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. எப்ப சொல்வாங்கன்னு சொன்னா அவங்களுடைய தேவை ஒன்று பூர்த்தி செய்யப்பட்டதும் பின்னால் சொல்லுவாங்களே தவிர, தேவை பூர்த்தி செய்யப்படாமல் போகின்ற பொழுது ஏற்கனவே செய்யப்பட்ட செய்து கொடுக்கப்பட்ட தேவையெல்லாம் மறைக்கடிக்கப்பட்டு நன்றி கெட்டவர்களாகத்தான் உங்களோட நடந்து கொள்வார்கள். பேச்சுவார்த்தை எப்படி போகும்? நீங்க நிறைய சேவை செஞ்சிருப்பீங்க, ஆனா ஒரு தடவை சேவை மிஸ் ஆயிருக்கும். ஆனா மற்றவோட பேசுகின்ற பொழுது எப்படி சொல்லுவாங்க, இதுவரைக்கும் என்ன வாங்கி தந்து கிழிச்சாரு, இப்படித்தான் சொல்லுவாங்களே தவிர இதுவரைக்கும் நீங்கள் செய்து கொடுத்த எந்த ஒரு நன்மையுமா என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்ப இதையும் மீறி ஒரு ஒரு பெண் தன்னுடைய கணவரை பற்றி நல்லவர் என்று சொன்னால் உண்மையில நீங்க தான் பண்பாட்டுல நல்லவர், உண்மையிலேயே நீங்கள் தான் பெண் பண்பாட்டுல அல்லது அகலாக்கில் நல்லவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப மிகப்பெரிய ஒரு கஷ்டம், ஒரு பெண்ணுடைய மனதை கொள்ளையடிப்பது என்பது சாதாரண அம்சம் கிடையாது, அவ்வளவு ஒரு பெரிய கஷ்டம். நீங்கள் பார்க்கலாம், எத்தனையோ குடும்பங்கள்ல ஆரம்பத்தை திருமணம் முடிச்ச புதுசுக்கு அழகாக சந்தோஷமாக இவர்கள் பிரியவே மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பழகுவார்கள். காலம் செல்ல செல்ல, உதாரணமா ஒரு குழந்தை பிறந்த பின்னால் தான் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறது. பிரச்சனைகள் எப்ப ஆரம்பிக்கிறது? குழந்தைகள் பிறந்த பின்னாடி தான் அவருடைய ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஆரம்பிக்கிறது. காரணம் என்ன? சரியான முறையில் புரிந்துணர்வு கிடையாது. சரிந்த சரியான முறையில் ஒரு ஆண் பெண்ணுக்கு இடையில இருக்கின்ற உறவு இருக்கிறதே நல்ல உறவாக புரிந்துணர்வாக இல்லை. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது. அந்த அடிப்படையில் முதல் நம்ம நம்ம என்ன செய்யணும்னா தன்னுடைய மனைவி இடத்தில் நல்ல பேர் கேட்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதுல பல போராட்டங்கள் நம்ம செய்ய வேண்டியிருக்கிறது. சும்மா இருந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, வெற்றி பெற முடியாது. பல போராட்டங்களுக்கு மத்தியில தான் உங்களுடைய மனதுகளை கொள்ளையடிக்க முடியும். அப்படியானால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல பேர் வாங்கணும்னா பல அம்சங்கள் நம்ம சொல்லி காட்டுகிறது. அந்த அம்சங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி செஞ்சீங்கன்னா அது நன்மை என்று கூட சொல்கிறது. அதுல முதல் அம்சம் என்ன? உங்களுடைய பெண்கள், உங்களுடைய மனைவி நீங்க பராமரிக்கணும். எந்த அடிப்படையில் பரா பராமரிக்கணும்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கேட்கிறாங்க. ஒரு சஹாபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் மா ஹக்கு ஸௌஜதி அஹதினா அலைஹி, நம்மள வந்து என்னுடைய மனைவிக்கு வந்து மிக அதிகமாக நல்ல விஷயங்கள் செய்யறது எது, எதை எதன் மூலமாக செய்யலாம், எதன் மூலமாக என்னுடைய மனைவிக்கு அதிகமாக செய்யலாம் என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அன் துத்துமியாக இதா தைந்த, நீங்க எதை சாப்பிட்டாலும் அவங்களோட பொம்பளை கொடுங்க. இது பல விஷயம் வரும், பின்னாடி சொல்றேன். நீங்க எதை சாப்பிடுறீர்களோ அதை நீங்கள் உங்களுடைய மனைவி கொடுங்க. வ தக்ஸூஹா இத தசைத்த, நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை உங்களுடைய மனைவிக்கு கொடுக்க வைங்க, உங்களுடைய மனைவிக்கு ஆடை ஆடைகள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க.
முதல் அம்சம் என்ன தெரியுமா? நீங்க எதை சாப்பிடுறீங்களோ அதை உங்களுடைய மனைவி கொடுங்க. இதுல நீங்க பார்க்கலாம், இதுல பல இடங்கள்ல நம்ம கோட்டை விடுறோம். எந்த அளவுக்கு நம்முடைய குடும்பத்துல இந்த சாப்பாடு விஷயம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எப்படி சாப்பாடு பரிமாறப்படுகிறது. நம்ம சாப்பிடறதெல்லாம் பெரும்பாலும் பெண்களுக்கு கொடுக்கப்படுறது இல்லை. எப்படி பங்கு பங்கிடப்படுதுன்னு சொன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக வேண்டி ஸ்பெஷலா சமைச்சு வைப்பாங்க. உங்களுக்கென்று அழகாக ஸ்பெஷலா என்ன செய்வாங்க, சமைச்சு வைப்பாங்க. அது எப்படி வைக்கிறாங்க? உங்களுக்கு மரியாதையாக ஒரு டேபிள்ல மூடி வச்சு நீங்க வரும் வரைக்கும் காத்துட்டு இருந்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, காத்துட்டு இருந்து அவங்க வச்சிருப்பாங்க. நம்ம என்ன செய்யறோம், நல்லா கோழி லெக் பீஸ் எல்லாம் மொத்த மொத்தம் மொத்துறோம். அது வரைக்கும் நீ சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டோம். எல்லாம் சாப்பிட்டு வரைக்கும் நம்ம நல்லா சாப்பிடுவோம். ஆனா அது வரைக்கும் நீ சாப்பிட்டியான்னு ஒரு வாசனை கேட்க மாட்டோம். சாப்பிட்டு அப்படியே கழுவிட்டு போயிடுவோம். அவங்க எதை சாப்பிடுறாங்க, நீங்க எதை சாப்பிட்டு மீறீங்களோ அதைத்தான் சாப்பிடுவாங்க. கேட்டவருக்கு ஒரு காரணம் கூட சொல்லுவாங்க, எனக்கு பழஞ்சோறு தான் பிடிக்கும். என்ன சொல்றாங்க பல பெண்கள் நீங்க பார்க்கலாம், எனக்கு இது போய் இதை விட எனக்கு பழஞ்சோறு போதும், பசிய பசிய போக்கிடுது சொல்லி பொய் காரணம் சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? என்னுடைய கணவர், நான் பசியில் இருந்தாலும் சரி, என்னுடைய கணவர் நல்ல முறையில் என்ன செய்யணும், சாப்பிட நிம்மதியா இருக்கணும் என்று அவர் ஆசைப்படுறாங்க. அப்ப நம்ம அதை புரிந்து கொள்வதில்லை. என்னைக்கா நீங்க யோசிச்சு பாருங்க, பல குடும்பங்கள்ல மனைவியோடு ஒன்றா இருந்து ஒரு தட்டுல சாப்பிட்டு இருப்போமா? சாப்பிட்டு இருப்போம். எது வரைக்கும்? குழந்தை பிறப்பதற்கு முன்னால் வரைக்கும் நம்ம சாப்பிட்டு இருப்போம். குழந்தை பிறப்பதற்கு முன்னால் வரைக்கும் ஒரு தட்டுல இருந்து சாப்பிட்டு இருப்போம். உதாரணம் யோசிச்சு பாருங்களேன், கல்யாணம் முடிச்ச புதுசுக்கு அவங்கள போல கொஞ்சம் கூடியவங்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரே தட்டுல இருந்து என்ன செய்வாங்க, தனியா இருந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்க மட்டும் ஒதுக்குப்புறத்துல இருந்து கல்யாணம் முடிச்ச புதுசுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க பார்க்கலாம், கண்காணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரே தட்டுல இருந்து சாப்பிடுவாங்க. ஆனால் அதே ஒரு பழக்க வழக்கம் காலம் செல்ல செல்ல அப்படியே ஈடுபட்டு போகிறது. இந்த சாப்பிடுகின்ற விஷயம் இருக்கிறதே, ஒன்றா இருந்து சாப்பிடுப்பாங்க பார்க்கலாம். அது உங்களை அறியாமலே உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாசம் ஏற்படும், பாச பிணைப்பு ஏற்படும். ஆனால் அந்த விஷயங்கள் நம்ம இடத்துல வர்றதில்லை. இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால், உங்களுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, சில குடும்பங்கள் இப்படியும் இருக்கலாம், வேலை செஞ்சுட்டு லேட்டா வருவாங்க ஆண்கள். ஆனா பெண்